நம்ம பார்க்க போகிறது சிக்ஸ்த்து சோசியலில் இருக்கக்கூடிய குப்த பேரரசில் box content. இதிலிருந்து தான் மோஸ்ட் ஆஃப் the questions கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து லிச்சாவி அப்படிங்கிறது வந்து பழமையான கனசங்கங்களில் ஒன்று. அதனுடைய ஆட்சி பகுதி வந்து எங்கே இருந்தது அப்படின்னா வந்து கங்கை நதிக்கும் நேபாள நாட்டிற்கும் இடைப்பட்டதாக இருந்தது. கங்கை நதி நேபாள நாட்டுக்கு இடைப்பட்டதாக இருந்தது தான் லிச்சாவி அப்படிங்கிற வந்து ஆட்சி பகுதி. பிரதஸ்தி அல்லது மெய்கீர்த்தி என்பது எம்மொழி சொல். இதில் மேக்சிமம் குப்த பேரரசில் வந்து சமஸ்கிருதம் தான் வந்து ஆட்சி மொழியாக இருந்ததுனால சமஸ்கிருதம் தான் மேக்சிமம் எல்லாத்துக்குமே வரும். அப்போ பிரதஸ்தி மெய்கீர்த்தி அப்படிங்கிறது வந்து சமஸ்கிருத மொழி சொல் தான். அதனுடைய பொருள் வந்து ஒருவரை பாராட்டி புகழ்தல் ஆகும். புகழ்வது மெய்கீர்த்தி அப்படின்னா வந்து புகழ்வது. அங்கே இருந்தவங்க வந்து அரசர்களை வந்து புகழ்ந்து பாடி அதை வந்து கல்வெட்டுகள்லையும் வந்து மக்களுக்கு தெரிகிற மாதிரி பதிக்கவும் பொறிக்கவும் செஞ்சுருக்காங்க. சமுத்திரகுப்தர் யாருடைய பக்தர்? சமுத்திரகுப்தர் வந்து யாருடைய பக்தராக இருந்தார் அப்படின்னா விஷ்ணு பக்தராக இருந்திருக்கிறார். சமுத்திரகுப்தர் வெளியிட்ட நாணயம், அது அவர் வெளியிட்ட நாணயம் வந்து தங்க நாணயம் தான் வெளியிட்டிருக்கிறாரு. அதில் ஒன்று தான் வந்து அவர் வீணை வாசிப்பது போன்ற உருவம் ஒன்று இருந்தது. கவிராஜா என்ற பட்டம் பெற்றவர் யார் அப்படின்னா அதுவும் சமுத்திரகுப்தர் தான். சமுத்திரகுப்தர் தான் வந்து கவிராஜா அப்படிங்கிற பட்டம் பெற்றவர். எதற்காக அப்படின்னா வந்து அவர் வந்து சிறந்த படைத்தளபதியாகவும் மட்டுமில்லாமல் கவிதை மற்றும் இசைப்பிரியராகவும் இருந்தார். அதற்காகத்தான் வந்து அவருக்கு கவிராஜா அப்படிங்கிற பட்டம் வழங்கியிருப்பாங்க. குதிரை பலியிடும் வேள்வியை மீண்டும் நடத்தியவர். அதாவது குதிரை பலியிடும் வேள்வி எதுக்காக நடத்துவாங்க அப்படின்னா தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டுவதற்காக வந்து மன்னர்கள் நடத்தக்கூடிய, அரசர்கள் நடத்தக்கூடிய ஒரு வேள்வி. அதை வந்து மீண்டும் நடத்தியவர் வந்து சமுத்திரகுப்தர் தான். இலங்கையைச் சேர்ந்த ஸ்ரீ மேகவர்மன், பௌத்த அரசர் மேகவர்மன், அவருடைய சமகாலத்தவர் யார் அப்படின்னா அதுவும் வந்து சமுத்திரகுப்தர். அப்போ சமுத்திரகுப்தர் வந்து இளமையை இலங்கையைச் சேர்ந்த ஸ்ரீ மேகவர்மனினுடைய சமகாலத்தவர். குதிரை பலியிடும் வேள்வியை வந்து நடத்தியிருக்காரு. கவிராஜா என்ற பட்டம் பெற்றவர். அவர் அதிகமான வந்து தங்க நாணயங்களை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. அவர் வந்து விஷ்ணு பக்தராகவும் இருந்திருக்கிறாரு. இரண்டாம் சந்திரகுப்தரினுடைய பட்டப்பெயர்கள். விக்ரமாதித்யர் என அனைவராலும் அறியப்படுபவர் இரண்டாம் சந்திரகுப்தர் தான். நரேந்திர சந்திரர், சிம்மச்சந்திரர், நரேந்திர சிம்மர், விக்ரம தேவராஜர், தேவகுப்தர், தேவஸ்ரீ. இதில் பாருங்க அவங்க சிறப்பு பெயர்கள்லாம் விக்ரமாதித்யர் நமக்கு ஆல்ரெடி தெரியும். நரே சந்திரர்னு வரும், சந்திரர், நரேந்திர சந்திரர், சிம்ம சந்திரர். நெக்ஸ்ட்டு நரேந்திர சிம்மர், ரெண்டையும் சேர்த்து நரேந்திர சிம்மர். தேவ அப்புறம் தேவ வரும், விக்கிரம தேவராஜர், தேவகுப்தர், தேவஸ்ரீ. இதெல்லாமே வந்து இரண்டாம் சந்திரகுப்தரினுடைய பட்டப்பெயர்கள். பாகியான் வந்து சீன பௌத்த துறவி. அவர் அவர் ஒரு யாருடைய ஆட்சி காலத்தில் இர இந்தியாவிற்கு வந்தார் அப்படின்னா வந்து இரண்டாம் சந்திரகுப்தரினுடைய ஆட்சி காலத்தில் தான் வந்து பாகியான் என்ற சீன பௌத்த துறவி வந்து ஆட்சிக்கு இந்தியாவுக்கு வந்திருப்பார்.
பாகியானினுடைய பயண குறிப்புகளில் வந்து யாரை பற்றி, ஏதாவது அரசர்களை குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்களா இல்லை யாரை பற்றி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவங்க மொத்தமாக குப்தகால மக்களினுடைய சமூக பொருளாதார மத ஒழுக்கு நிலையை பற்றி வந்து அந்த பயண குறிப்பில் இருந்திருக்கு. அதாவது என்னென்ன இருந்திருக்கு அப்படின்னா வந்து மகத்தத்து மக்கள் வந்து மகிழ்ச்சி செழிப்புடன் வாழ்ந்திருக்காங்க. அவர்களுக்கு வந்து குப்தர் காலத்தில் வந்து கடுமையான தண்டனையின்றி, மரண தண்டனைலாம் இல்லை, நீதி வழங்கப்பட்டது. கடுமையான தண்டனை இல்லாமல் நீதி வழங்கப்பட்டது. கயா பாழடைந்திருந்தது, கபிவஸ்து காடாயிருந்தது. அதாவது இந்த நாடுகள்லாம் வந்து காய்ந்து இருந்தாலுமே வந்து பாடலிபுத்திர மக்கள் வந்து செல்வ செழிப்போடு வாழ்ந்தன அப்படின்னு வந்து பாகியான் பயண குறிப்புகளில் வந்து சொல்லியிருப்பார் பாகியான். நெக்ஸ்ட் வந்து விக்ரமாதித்யரின் அவையை அலங்கரித்த நவரத்தினங்கள் ஒன்பது பேர் யார் யார் அப்படின்னா வந்து காளிதாசர், ஹரிசேனர், அமரசிம்ஹர், தன்வந்திரி, காகப்பானர், சன்கு, வராகமிகிரர், வராச்சி, விட்டல் பட்டர். இதில் டி பேர் விட்டல் பட்டர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அப்போ அவர் வந்து மாய வித்தைக்காரர். காளிதாசர் நமக்கு தெரியும், சமஸ்கிருத புலவர். ஹரிசேனரும் தெரியும், முதலாம் சந்திரகுப்தரினுடைய அமைச்சராக இருந்தவர். அவரும் வந்து ஒரு சமஸ்கிருத புலவர் தான். அவர் தான் வந்து மெய்கீர்த்தி எழுதியிருப்பார். அது வந்து அலகாபாத் கல் தூணில் பொறுத்திருப்பாங்க. அமரசிம்ஹர் வந்து அகராதியியல் ஆசிரியர். அமரசிம்ஹர் அகராதியியல் ஆசிரியர், தன்வந்திரி மருத்துவர், இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். காகபான ஜோதிடர். சன்கு, இதே பேரே பாருங்க சன்கு, அப்போ கட்டிடக்கலை நிபுணர். வராகமிகிரர் வானிலறிஞர். வராட்சி, இவர் இலக்கண ஆசிரியராகவும் இருந்திருக்கிறார், சமஸ்கிருத புலவராகவும் இருந்திருக்காரு. இவங்க தான் வந்து விக்ரமாதித்யர், அதாவது இரண்டாம் சந்திரகுப்தர் தான் விக்ரமாதித்யர். விக்ரமாதித்யரின் அவையை அதிகரி அவையை அலங்கரித்த நவரத்தினங்கள். குப்தர் கால நிலங்கள் வந்து வகைப்படுத்தியிருக்காங்க, அஞ்சு வகையாக படுத்தியிருப்பாங்க. சேத்ரா, கிலா, அப்ரஹதா, வஸ்தி, கபத சராகா. சேத்ரா, கிலா, அப்ரஹதா, வஸ்தி, கபத சராகா. இது மேட்சில் கேட்பாங்க. சேத்ரா அப்படின்னா வந்து வேளாண்மைக்கு உகந்த நிலம், கிலா அப்படின்னா தரிசு நிலம், அப்ரஹதா அப்படின்னா வனம் மற்றும் காட்டு நிலம், வஸ்தி குடியிருப்புக்கு உகந்த நிலம், கபத சரதா மேய்ச்சல் நிலங்கள். இது வந்து பொருத்துகளில் கேட்கலாம். நெக்ஸ்ட் புனித யாத்ரீகர்களின் இளவரசர். இளவரசன் அப்படின்னு யாரை சொல்லியிருப்பாங்க அப்படின்னா சீன துறவியான யுவான் ஸ்வாங்கத்தான். புனித யாத்ரீகளின் இளவரசன் வந்து யுவான் ஸ்வாங் தான். அந்த யுவான் ஸ்வாங்கினுடைய பயண குறிப்பு நூல் பேர் என்ன அப்படின்னா ஸ்யூகி. யுவான் ஸ்வாங் யாருடைய ஆட்சி காலத்தில் இந்தியாவுக்கு வந்தார்னா ஹர்ஷர், வர்த்தன வம்ச அரசர் ஹர்ஷவர்த்தனினுடைய ஆட்சி காலத்தில் யுவான் ஸ்வாங் வந்திருப்பாங்க. இரண்டாம் சந்திரகுப்தர் ஆட்சி காலத்தில் சீன பயணியான பாகியான் வந்திருப்பாங்க.
சியூக்கி எதை பற்றிய தொகுப்பு? சியூக்கி நூல் வந்து ஹர்ஷர் காலத்தினுடைய இந்தியாவின் சமூக பொருளாதார மத பண்பாட்டு நிலைகள் குறித்து விரிவான செய்திகளை வந்து கூறுகிறது. ஆனால் வந்து பாகியானினுடைய பயண குறிப்பு நூல்கள் குப்த பேரரசுகளை பற்றி சொல்லுது. ஹர்ஷர் பற்றி யுவான் ஸ்வாங்கினுடைய குறிப்பு என்ன? அவர் ஹர்ஷர் வந்து பௌத்த மதத்தை தான் ஃபஸ்ட்டு சிவன் பக்தராக இருந்து பௌத்த மதத்துக்கு வாங்குவாங்க. ஆனால் பௌத்தராக இருந்த போதிலும் பிரயாகையில் நடைபெற்ற மாபெரும் கும்பமேளாவில் வந்து கலந்திருப்பார். பௌத்த மதத்தராகவே இருந்தாலும் வந்து பிரயாகையில் நடைபெற்ற மாபெரும் கும்பமேளாவில் கலந்து கொண்டது தான் வந்து இவருடைய சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு யுவான் சுவாங் ஹர்ஷவர்த்தரை பற்றி சொல்லியிருப்பாங்க. கண்ணோசி பௌத்த பேரவை, அதாவது பேரவை வந்து ரெண்டு, பௌத்த பேரவை ரெண்டு இடங்களில் நடந்தது. கண்ணோசி ஒன்று, பிரயாகை ஒன்று. கண்ணோசி பௌத்த பேரவையை பற்றி ஒரு சின்ன குறிப்பு. இருபது அரசர்கள் வந்து அதில் பங்கேற்றிருப்பாங்க. பௌத்த, சமண, வேத எல்லா அறிஞர்களுமே வந்து இம்மாநாட்டில் வந்து பெரும் எண்ணிக்கையில் கலந்து கொள்ளுதல். பௌத்த மதாலயம் ஒன்றில் வந்து புத்தரினுடைய தங்க சிலை வந்து நிறுவப்படும். வேறொரு சிலை வந்து ஊர்வலமாக எடுத்து செல்லப்படும். இந்த புத்தரினுடைய சிலை வந்து மூன்று அடி உயரம் இருக்கும். நெக்ஸ்ட் பிரயாகை பேரவை வந்து ஹர்ஷர் வந்து தனது செல்வங்களை வந்து எந்தவித பாகுபாடும் மத பாகுபாடும் இல்லாமல் அனைவருக்குமே பௌத்த, துறவி, வேத வித்தகர், ஏழைகள் எல்லாத்துக்குமே வந்து கொடையாக வழங்கியிருப்பார். ஹர்ஷர் வந்து ஹர்ஷவர்த்தன் வந்து யுவான்ஸ்வாங்கை முதல் முதலில் எங்கு சந்தித்தார் அப்படின்னா வந்து ராஜ்மஹால், அதாவது ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இருக்கிற ராஜ்மஹால் அருகே உள்ள கஜன் கலா. ஹர்ஷர் எங்கே சந்திச்சிருப்பார் யுவான்ஸ்வாங்? கஜன் கலா, ராஜ்மஹாலுக்கு அருகே உள்ள கஜன் கலால. குப்தர்களில் நாணய அமைப்பு முறையை அறிமுகப்படுத்தியவர் சமுத்திரகுப்தர். தங்க சமுத்திரகுப்தர் வெளியிட்ட நாணயம் தங்க நாணயம். நாணய அமைப்பு முறையை அறிமுகப்படுத்தியவர் சமுத்திரகுப்தர். அதாவது இந்த நாணயத்தை அறிமுகப்படுத்துகிற முறை இவருக்கு எப்படி தோன்றுச்சு அப்படின்னா குசானர்களினுடைய நாணயம் வெளியிடுற உந்துதல் வெளியிட்டதான் வந்து அவருக்கு ஒரு உந்துதலாக இருந்திருக்கு. குப்தர்களினுடைய பொற்காசுகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தினாரா அப்படின்னு தங்க காசுகள் வந்து தினாரா அப்படின்னு வந்து அழைக்கப்பட்டது. பொற்காசுகளை விட வெள்ளி செப்பு காசுகள் வந்து குறைவாகத்தான் வந்து குப்தர்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. குப்தர்களுக்கு அடுத்து வர்ற வம்சம் வந்து பொற்காசுகளை வந்து கம்மியாக தான் வெளியிட்டிருக்காங்க. அப்போ பொற்காசுகளினுடைய வீழ்ச்சி வந்து அந்த நாட்டினுடைய வளங்களின் வீழ்ச்சியை காட்டுவதாகவே அமைந்துள்ளது. குப்தர்களால் பயன்படுத்தப்பட்ட உலோகங்கள் என்னென்ன உலோகங்கள்? இரும்பு, தங்கம், தாமிரம், தகரம், ஈயம், பித்தளை, செம்பு, மணி, வெண்கலம், மைக்கா, மாங்கனீஸ், சிகப்பு சுண்ணம் எல்லாமே வந்து பயன்படுத்தப்பட்டது. ஹீனர்கள் என்போர் யார்? ஹீனர்கள் அப்படின்னா அவங்க ஒரு நாடோடி பழங்குடியினர் தான். அட்டிலியின் அவருடைய தலைவர், இந்த நாடோடி பழங்குடியினுடைய தலைவர் அட்டிலாவினுடைய தலைமையில் வந்து ரோமாபுரி மற்றும் கான்ஸ்டாண்டினோபிளை வந்து பேர் அச்சத்திற்கு உள்ளாக்குனாங்க. படையெடுக்கிற மாதிரியே படைக்கு போய் அச்சப்படுத்துறது.
இவர்களுடைய ஒரு வகையினரான வெள்ளை ஹீனர்கள் இவர்கள் வந்து மத்திய ஆசியா வழியாக வந்து இந்தியாவுக்கு வர்றாங்க. வந்ததுக்கப்புறம் எல்லையோர நாடுகளுக்கெல்லாம் வந்து தொடர் படையெடுப்பின் மூலமாக வந்து தொந்தரவு கொடுத்துட்டே வந்திருக்குங்க வந்து வெள்ளை வெள்ளை ஹீனர்கள். ஹீனர்கள் வந்து தலைவர் வந்து அட்டில்லா வருவார், ஹீனர்களினுடைய தலைவர். அதுக்கப்புறம் வந்து ஸ்கந்தகுப்தரை வந்து தோற் ஃபஸ்ட்டு ஸ்கந்தகுப்தரால் தோற்கடிக்கப்பட்டு பின் வந்து ஸ்கந்தகுப்தரை வந்து தோற்கடித்து மத்திய இந்தியாவுக்கு இந்தியாவுக்குள்ளே நுழையிறாங்க. அதனுடைய தலைவராக வந்து தோரமானார் வந்து தனக்குத்தானே அரசனாக ஸ்கந்தகுப்தரை தோற்கடிச்சதுக்கப்புறம் தன்னையுமே வந்து ஒரு அரசனாக வந்து முடிசூட்டி கொண்டு ஆட்சி செய்கிறாங்க தோரமானார். தோரமானாரினுடைய மகன் மிகிலகுலர் வந்து அதுக்கப்புறம் வந்து ஆட்சி செய்கிறாங்க. அது கடை ஆட்சி செஞ்சிட்டு இருக்கிறப்ப மத்திய இந்தியாவில் மாளவத்தை ஆட்சி செய்த யசோதவர்மன் தான் வந்து ஹீனர் இனத்தை தோற்கடித்து அவங்களுடைய ஆட்சிக்கு முடிவு கட்டுறாங்க. அப்போ யசோதவர்மன் தான் ஹீனர் இனத்திற்கு முடிவு கட்டிய ஆட்சியர் அப்படின்னா வந்து மாளவத்தை ஆட்சி செய்த யசோதர்மன். அதுக்கப்புறம் நாலந்தா பல்கலைக்கழகத்தை பற்றின ஒரு குறிப்பு. யுனெஸ்கோவினுடைய உலக பாரம்பரிய சின்னமாக வந்து நாலந்தா பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்டது. இது வந்து ஐந்தாம் ஆறாம் நூற்றாண்டுகளில் குப்த பேரரசு ஆதரவில் தலை தோங்கியது. அப்போ நாலந்தா பல்கலைக்கழகத்தை வந்து உரு தோற்றுவித்தவர் யாருன்னா குமாரகுப்தர் தான் தோற்றுவித்திருப்பார். ஆனால் வந்து ஐந்தாம் ஆறாம் நூற்றாண்டுகளில் வந்து தான் குப்த பேரரசின் ஆதரவில் தலை தோங்கி ஹர்ஷரினுடைய ஆதரவில் தான் ஹர்ஷவர்த்தனினுடைய ஆதரவில் தான் வந்து நாலந்தா பல்கலைக்கழகமே வந்து சிறப்புற்றது. ஏன் ஏன் அப்படின்னா வந்து அங்கே வந்து பௌத்தம் அங்கே வந்து பௌத்த தத்துவமே வந்து முக்கிய பாடமாக இருந்திருக்கு. யோகா, வேத இலக்கியங்கள், மருத்துவம் எல்லாமே கற்பிக்கப்பட்டாலுமே வந்து பௌத்தம் தான் நாலந்தா பல்கலைக்கழகத்தில் முக்கிய பாடமாக இருந்திருக்குது. இவருடைய ஆட்சி காலத்தில் தான், ஹர்ஷரினுடைய ஆட்சி காலத்தில் தான் வந்து யுவான்ஸ்வாங் வந்து பௌத்த தத்துவத்தை படிக்கிறதுக்காக இங்கே வந்து பல ஆண்டுகள் வந்து செலவு செஞ்சிருப்பார். அங்கே வந்து எட்டு மகா பாடசாலைகளும் மூன்று மிகப்பெரிய நூலகங்களும் இருந்திருக்கு. பக்தியார் கில்ஜி அப்படிங்கிறவங்க வந்து தலைமை தாங்கிய மம்மல்குல் என்று அழைக்கப்படுகிற துர்க்கிய இஸ்லாமிய அடிமைகளால் வந்து நாலந்தா பல்கலைக்கழகம் கடைசியில் வந்து தரைமட்டமாக்கப்பட்டிருக்கு. அவ்வளோதான்.